வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஓட்டல் ஸ்டைலில் வாழைக்காய் கறி பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, சொன்னால் தான் தெரியும். சில பேர் கண்டுபிடிச்சிருவா, சில பேர் எல்லாரையும் சொல்ல முடியாது. உருளைக்கிழங்கு ஸ்டைல்லையே நல்லா இருக்கும் அது டேஸ்ட்டாக. இதை இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, வாழைக்காய் தோல் சீவி காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு அலசிட்டு வடிகட்டி இதில் வச்சுருக்கேன். நான் இப்போ இதில் போட்டுக்கிறேன். இதை வந்து ஸ்டீம் குக் பண்ண வேண்டாம். மோஸ்ட்லி ரொம்ப அர்ஜென்ட்னா ஸ்டீம் குக் பண்ணுங்க. மோஸ்ட்லி வந்து வாழைக்காயை வந்து ஸ்டீம் குக் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி வேக வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு பண்ணினா கேஸ் ப்ரொடியூஸ் ஆகாமல் இருக்கும். சில பேருக்கு கேஸ் வரும். இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி கிழங்கு வகைகள் சாப்பிடும்போது சில பேர் எனக்கு கேஸ் வந்து தூவா, அதனால் சொல்ல வந்தேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டுட்டோம். இந்தமாரி வேக வச்சுட்டு வடிகட்டிட்டோன்னு வைங்கோனேன், உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஜலத்தை விட்டு முழுகிற அளவுக்கு வேக வச்சு வடிகட்டிட்டோம்னா இதில் வந்து இந்த கேஸை ப்ரொடியூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு இது போயிடும் அந்த தண்ணியோட. ரொம்பவும் குழவாலாம் வேக விட வேண்டாம். நல்லா அப்படி நசுக்கினா நசுங்கணும், அந்த பதத்துக்கு வேக விட்டுண்டா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுருக்கேன் நான் இதுக்கு. இதை போட்டுன்ட்டு இதை நல்லா மூடி ஒரு விசில் வேக விட்டு எடுத்துக்கணும். இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைல் வாழைக்காய் கறி பண்ணுறதுக்கு இடுப்பு சட்டியை ஆன் பண்ணிட்டோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். இது வந்து சாதாரண கடலெண்ணெய் தான், செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை நான் விட்டுருக்கேன். இப்போ நான் கடுகு தாளிச்சுக்கிறேன். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிறது. உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். 2 உளுத்தம்பருப்பு, 2 கடலை பருப்பு. நான் சிம்மில் வச்சு வறுக்கிறேன். அப்போ தான் உள்ள வரைக்கும் வறுபடும். இல்லைன்னா மேலே செவந்துரும், உள்ளே வறுபடாமல் இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம் எல்லாத்தையும் தொட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டு வதக்குறேன். வெங்காயங்கள்லாம் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
வெங்காயம் ஒரு அரை வதங்கு வதங்கி வரணும். இதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கும் சேர்த்தே போட்டுட்டேன். நம்ம காய் வேக வைக்கும்போது வேறு போட்டிருக்கோம், அதனால் போட்டாச்சு. சில பேர் இஞ்சி போட்டுப்பா, நான் இஞ்சி போடலை. எங்காச்சும் குழந்தையெல்லாம் பொறுக்கி எரிஞ்சிரும், போடாது. சில ஹோட்டல் சைடில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டு வதக்கி பண்ணுவாள். நான் அதுவும் பண்ணலை. உங்களுக்கு தேவை அப்படின்னா தாளித்து கொட்டினோடனே வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லவில்லை. அது ஒரு டேஸ்ட்டு. இந்த மாரி பண்ணினா இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயம் வதங்கின்னு இருக்கேன். நான் வந்து ஒரு தக்காளியை போடுறேன். நான் பெரிய தக்காளி ஒன்று எடுத்துட்டுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டுருக்கேன். வதக்கிறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்துட்டுருக்கேன். நார்மல் சைஸ் வாழைக்காய் ரெண்டு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது வந்து வதங்கணும். நீ என்ன கத்தினாலும் இதோ இப்போ நம்ம வந்து வதங்கும் போதே மஞ்சத்தூளை போட்டுக்கிறோம். மஞ்சத்தூளை போட்டு இது போடும்போதே உப்பு மஞ்சள் பொடி போட்டு வதக்கினோம்னா இந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்காகத்தான் இது வதங்கும் போதே போடுறது. இப்போவே நம்ம தனி மிளகாய் தூளையும் போட்டுருவோம். தனி மிளகாய்த்தூள் நம்ம இந்த ரெசிபியில் வீடியோவில் போட்டிருக்கோம். நம்ம Ithu Namma Kitchen ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். தேவைப்படுறவ அதை போய் பாருங்க. தனி மிளகாய்த்தூள், காரங்கள்லாம் அதிகம் வேண்டாம். அப்புறம் பெருங்காய ஜலம் இந்த மாரி நான் ஒரு கட்டியை எடுத்து போட்டு ஜலத்தை விட்டு வச்சுட்டுருக்கேன். ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன்னாக்க பூஞ்சி காலம் பிடிக்காமல் இருக்கும். வெளியில் இருந்தால் வீணாக போயிடும். இப்போது இது இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம தக்காளியும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை கரண்டி அளவுக்கு ஜலம் விடுறேன். கொஞ்சம் நல்லா சுருங்கி வதங்கி வரணும். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகணும். அப்போ தான் அந்த கறி வந்து டேஸ்ட் இருக்கும். இது வதங்கி இந்த ஜலத்தோடு சேர்ந்து இந்த தக்காளி ஜலமும் சேர்ந்துண்டு வெங்காயத்தில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இது போடும்போது இந்த மஞ்சப்பொடி தனி மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போயிடும். இப்போ நம்மளுடைய தக்காளி வெங்காயங்கள்லாம் நான் வதங்கிட்டு இது வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஜலத்தை விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸ்டீம் குக் பண்ணலை. இப்போ இதை நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்றாப்புல நல்லா கிளறணும்.
லைட்டாக இப்படி குத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் தக்காளியெல்லாம் இது கூட கொஞ்சம் சேரும். கொஞ்சம் அப்படியே நெட்டு குத்தாவும் இருக்கணும், கொஞ்சம் மசிஞ்ச மாரியும் இருக்கணும். இந்த மாரி பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டு ஆரம்பத்துலேயும் போடலாம், இப்பவும் போடலாம். நான் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் போடுறேன். இதில் இருக்கிற கொஞ்சம் ஈரப்பதம் உறிஞ்சின உடனே இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் வதங்கட்டும், சுருங்கட்டும். இப்போ நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் வாழைக்காய் கறி ரெடி ஆகிடுத்து. இப்போ எடுத்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் ஒரு சர்விங் பவுலுக்கு எடுத்து.